வட சென்னையில் இருக்க மக்கள்லாம் ஒரு தெய்வமாக பார்க்குறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வக்கீல்களை உருவாக்கியிருக்கு. அந்த புத்த விகாரில் மாதம் ஒரு முறை வந்து அத்தனை ஏழைகளுக்கு சாப்பாடு போட சொல்லியிருக்காரு.
இப்போ நடந்துட்டு இருக்க இந்த கேஸ் இருக்குல்ல, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, இதே மாதிரி சிமிலாரிட்டி நீங்கள் எதனா கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
டூ தௌசண்ட் எயிட் Boxer பாஷாவை தெரியாதவங்களே வட சென்னையில் இருக்க மாட்டார்கள். இவரை சுற்றி எப்போவுமே வந்து பத்து பேர் இருப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். அந்த வியாசர்பாடியில் இருக்கிற ஒரு குரூப் வர்றாங்க, கிருஷ்ணா குரூப். இதை பாருங்க, Boxer பாஷாவே நாங்கள் உருட்டிட்டோம் அப்படின்னு தலை இப்படி உருட்ட விட்டானுங்க. இன்னிலேருந்து நாங்கள் தான் டான்.
ஐயோ.
எப்படி நடந்துச்சுன்னு அந்த லேடியை கேட்டால், இங்கே திரைப்படங்களில் கூட போய் கட்டி அணைத்து அவன் லிஃப்ட் கிஸ் கொடுக்கும்போது அவனை வெட்டுறதுக்கான பயமே, இவன் வந்துட்டா திருப்பி வந்து நம்ம எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. ஆக்சுவலாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இருப்பா அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இல்லப்பான்ற மாதிரி இன்னொரு பக்கம், ரெண்டு கருத்துக்களும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. சரி, இந்த விஷயத்தை பத்தி உண்மையை நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியால் மட்டும்தான் முடியும். அதுவும் விசாரணை செய்யறத ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாருன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஷோக்கு அப்பேற்பட்ட கெஸ்ட் ஒருத்தர் தான் வந்திருக்காரு, ராஜேந்திர ராஜா அவர்கள், தமிழ்நாடு காவல்துறையோட முன்னாள் ஏசிபிங்க. வணக்கம் சார்.
மகிழ்ச்சி.
சார், ஆக்சுவலாக இந்த கேஸ் இருக்குல்ல சார், இதுக்கப்புறம் அருண் சார் உள்ள பர்சனலாக இன்வால்வ் ஆக வாய்ப்பு இருக்கா ஆஸ் எ கமிஷனரா?
இல்லை, கமிஷனர் ஆயிட்டாருன்னா he is the owner of Chennai city.
Okay, இந்த கேஸில் பர்டிகுலராக ஃபுல்லாக இன்வால்வ் ஆகாது, டைரெக்டாக அவரோட கண்ட்ரோலில் போயிடும்.
இந்த கேஸ் அவருடைய கண்ட்ரோல் தான். இப்போ எந்த நிமிஷம் எப்போ போட்டாங்க அது?
இப்போதான் சார், சில மணி நேரங்களுக்கு முன்னாடி.
சில மணி நேரத்துக்கு முன்னாடி உத்தரவு போட்டிருக்காங்கல்ல, அந்த அந்த அவர் போய் அந்த சேரில் உட்காந்தது அவர் தான் investigation officer incharge.
Okay, so டைரெக்டாக அவர் பார்க்கறதுனால பிரேக் த்ரூ நிறைய கிடைக்கும் தினமும்.
பிரேக் த்ரூல இதில் உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு விடுவார்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அப்போ இது வரைக்கும் அரெஸ்ட் ஆனால் உண்மை குற்றவாளி இல்லை உங்களோட perspective.
No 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 நான் சந்தீப் ராய் ராத்தூருக்கு மேலேயும் இதே மரியாதை எனக்கு உண்டு.
ஓகே,
சந்தீப் ராய் ராத்தூர் மேலேயும் எனக்கு இதே மரியாதை உண்டு. அவர் வந்து இன்டர்நேஷ்னல் போலீஸ் அகாடமிக்கு போய் ட்ரைனிங் எடுத்து வந்தவர். சாதாரண ஆள் இல்லை. சந்தீப் ராய் ராத்தூர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவரையும்
ஆனால் இதெல்லாம் தேவைப்படுது, ஒருத்தரை மாற்றினாதான் இப்போதைக்கு.
ஒருத்தர் மாத்திரான்னா சில சில மர்டர்லாம் அவர் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவராலுக்கு ஒரு மொழி ஒரு பிரச்சனையாக இருந்திருக்குமோ.
ம் ம்
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த தேர்வு நியாயமானது, சரியானது.
அருண் சார் பர்ஃபெக்டான ஒரு
நியாயமானது நியாயமானதுன்னு சொல்கிறத விட சரியானதுன்னு சொல்லுவோம்.
சார். இப்போது வட சென்னையில் இருக்க மக்கள்லாம் ஒரு தெய்வமாக பார்க்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, ஒரு ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்தாருங்க கட்ட பஞ்சாயத்துன்றாங்க. ஆனால் வடசென்னை மக்களை கேட்டால் இல்லைங்க எங்களை படிக்க வச்சது அவர் தாங்க, நான் லாயராக காரணம் அவர் தான் சொல்கிறாங்க.
இல்லை, அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல நூற்றுக்கணக்கான வக்கீல்களை உருவாக்கி இருக்கிறதா கேள்விப்படுறேன்.
படிக்க வச்சிருக்கிறது உண்மைதான் சார். அது
படிக்க வச்சு படிக்க வச்சிருக்காரு. நிறைய பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த புத்த விகாரில் மாதம் ஒரு முறை வந்து சாப்பாடு அள அளவுக்கு அதிகமாக சாப்பாடு போட்டு அத்தனை ஏழைகளுக்கும் சாப்பாடு போட சொல்லியிருக்காரு. மாதம் மாதம் வந்து ஜனங்களுக்கு உணவு அளிக்கணும். இதெல்லாம் எம்ஜிஆர் கிட்ட இருந்த குணம் இல்லையா?
எஸ்
ஏன்னாங்க இப்போ வந்து அந்த எம்ஜிஆர் கிட்ட இருக்க குணம் தான் வந்து பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜில் சாப்பாடு போடுறாங்க, இந்த ஆர்எம்கேல சாப்பாடு போடுறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஜெகத்ரட்சகன்லாம் வந்து வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு வந்து அந்த கல்லூரி தனியார் கல்லூரி முதல்வர்கள்லாம் பேசுகிறாங்களே, அது எம்ஜிஆர் கிட்டேருந்து எடுத்துக்கிட்ட காப்பி.
ஓகே,
அட்லீஸ்ட் வந்து எம்ஜிஆர் வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர்த்தையாவது சாப்பாடு போடுறவங்களை உருவாக்கிட்டு போயிருக்காரு.
நல்ல விஷயம்.
அது ஒரு ஒரு முதல்வரும் ஒரு பணியை விட்டு செல்லணும். இப்போ வந்து இவர் இப்போ த தமிழக முதல்வர் வந்து காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க, நாடு முழுவதும் வரவேற்றாங்க. இப்போ நல்லது செய்யும் பொழுது பாராட்டுகிறவர்கள், தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டு ஒன்று. அதான் வந்து ஏ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுங்க பொருந்தோன்னு இருக்கு கிட்டத்தட்ட. சார் ஆக்சுவலாக நீங்கள் நிறைய கேஸ் இதுக்கு முன்னாடி ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க சார். அதுவும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸராக நிறைய கேஸ் நீங்கள் களமாடி இருப்பீங்க. இப்போ நடந்துட்டு இருக்க இந்த கேஸ் இருக்குல்ல ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, இதே மாதிரி சிமிலாரிட்டி நீங்கள் எதனா கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஓகே, அப்போ இந்த கேஸும் இப்படி நகர்ந்து போகலாம் போல இருக்குன்ட்டு.
அப்படி பார்த்தீங்கன்னா எம்கேபி நகரில் டூ தௌசண்ட் எயிட் அப்போ Boxer பாசா மர்டர் கேஸ் அப்படின்னு ஒன்று வந்துச்சு.
ஓகே
Boxer பாசா பக்கத்தில் யாருமே போக முடியாது. அவரும் Boxer, இவரும் Boxer. நான் அது நீங்கள் சிமிலர் சிமிலர்னு சொல்கிறதுனால சொல்கிறேன்.
ஓகே, கனெக்ட் ஆகுது. ஆ ஆ ஆ ஆ ஆ
Boxer பாக்ஸாவை பாசாவை தெரியாதவங்களே வட சென்னையில் இருக்க மாட்டார்கள்.
எந்த காலகட்டம் சார் அது?
டூ தௌசண்ட் செவன் சிக்ஸ் செவனில் அப்போ Boxer பாசா வந்து அந்த ஊரில் மூலக்கடையில் நின்றுட்டுருக்காரு.
Six seven. Okay,
Boxer பாசாவை சுற்றி எப்போவுமே பத்து பேர் இருப்பாங்க. Boxer பாசாவை கார்னர் பண்ணுறதுக்கு கிருஷ்ணா அப்படிங்கிற இப்போ எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் சொல்கிற செய்தி வட சென்னையில் இப்போ இந்த பெரம்பூர்லேருந்து திருவொற்றியூர் வரைக்கும் அத்தனை பேருக்கு தெரிந்த ஒரு ஹிஸ்ட்ரி தான்.
எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஓகே,
கிருஷ்ணா அப்படின்னு ஒரு குரூப் இருக்கான். கிருஷ்ணா சாதாரணமான ஆள். கிருஷ்ணா சாதாரணமான ஆள். ஒரே ஒரு இது விஷயம்னா அவர் மிஸ்டர் நாகேந்திரன். நாகேந்திரன் வந்து சிறைச்சாலையிலிருந்து சில உத்தரவுகளை போடுவார். அந்த உத்தரவுகளை Boxer பாஷா நிறைவேற்றுவார். இது வந்து அங்கே வியாசர்பாடியில் இருக்கிற அந்த குட்ஸ் ரயில்வே ஸ்டேஷனில் வருகின்ற கோதுமை, அரிசி, நிலக்கரி போன்றவர்களை இறக்குதல், ஏற்றுதல், இந்த பணியை யார் மேற்கொள்வது? யார் மேற்கொண்டாலும் ஒரு தடவை குட்ஸு வந்துச்சுன்னா ஏறிச்சுன்னா இவ்வளோ ரூபா கொடுத்துடணும், இறங்குனா இவ்வளோ பேர் கொடுத்துடணும். அதுக்கு பேர் கங்காணி மாமூல்னு பேர்.
கண்காணி, கண்காணிப்பாளர், கண்காணி சூப்பர்வைசர் மாமூல், அப்படியே இல்லை மாஸ்டர் மாமூல்.
ஓகே. ஏதோ அந்த தேயிலை தோட்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இருக்க பேர்.
தேயிலை தோட்டத்தெலாம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மாமூல்.
எஸ், மாஸ்டர் மாமூல்.
ஹார்பர்லேயும் இந்த ரயில்வேலேயும் தான் வந்து இந்த மாதிரியான. அப்போ இங்கே வந்து godown street, Madras godown street, அதுதான் திருமாவளவன் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய தெரு Godown street.
ம் கரெக்டு. ம்
இங்கெல்லாம் வந்து கண்காணிப்பாளருக்கான மாமூல் உண்டு. ஒரு லாரி வந்தாலோ அல்லது இறங்கினாலோ ஏறினாலோ அவருக்கு முந்நூறுரூவா கொடுத்துடணும். அல்லது இன்றைக்கி அது மூவாயிரமாக இருக்கலாம், அல்லது முப்பதாயிரமாக இருக்கலாம், மூணு லட்சமாக கூட இருக்கலாம்.
அதாவது அந்த காலத்தில் ஊ
சரக்குக்கு ஏற்ற மாமூல்.
அப்போ ஊக்கடிக்கிறத இப்போ பார்த்தீங்கன்னா காசாக முடியுது, அவ்வளோதான்.
ஆமாம், இந்த லாரிகள்லாம் எங்கே போகுதோ அதை கொள்ளையடிக்கிறதுக்கெல்லாம் வந்து மதுரையில் டீம் இருக்குது. அந்த கதை வேறு.
இந்த தார்பாய் முருகன் டீம் அது மாதிரிலாம் சைடில். ஆ ஆ
தார்பாய் முருகன் டீம் கரெக்டாக வரீங்க நீங்கள். கரெக்டாக நல்ல, எப்படி நீங்கள் காவல்துறையில் எல்லாமே இவ்வளோ நல்ல கேள்விகளை கேட்குறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. தார்பாய் குரூப் இருக்க, அவங்க வந்து இங்கேருந்து திருச்சி வரைக்கும் ஒரு டீமு, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டீமு, ஈரோட்லேருந்து கடலூர்லேருந்து மதுரை வரைக்கும் ஒரு டீமு, திருநெல்வேலிக்கு ஒரு டீமு, ராமநாதபுரத்துக்கு ஒரு டீமுன்னு அவங்க வந்து பங்காளிகள் வந்து ரூட்டை தமிழ்நாட்டை பிரித்து வச்சுருக்காங்க.
ம்
அவங்க எழுதப்படாத அக்ரிமெண்ட் வச்சுருக்காங்க. இந்த தெரு அந்த தெருவில் போய் வேற ஆள் தார்பாய் திருட முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து அரசாங்க காதுகளை தெரியுதான் தெரியல தெரில. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னங்க, அதில் ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு குரூப்பே இருக்குது இருக்கு.
இந்த பவேரியா கேங் மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கேங் இருந்தால் எப்படியோ அப்படிதான்.
தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய குரூப் இருக்குது.
ம்
இவங்க எங்கெங்கெல்லாம் வந்து திருச்சியை சுற்றி பதுங்கு குழிகள் வச்சுருக்கார்கள், மதுரையை சுற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது செக்கானூரணி சேர்த்து வைத்திருக்கார்கள். இதுக்கு மேலாம் இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியாது. சின்ன குழந்தையா வந்து பிஸ்கட் வச்சு பால் ஊற்றி எல்லாத்தையும் குடிக்க குடிக்க ஏன்னா இவ்வளோதான் இவ்வளோதான் சொல்ல முடியுங்க.
சார், நீங்கள் ஒரு முன்னாள் போலீஸ் சார்.
இதில் புரிஞ்சா புரிஞ்சுக்கிட்டு புரியாட்டி போட்டோம். என்னங்க, ஸோ இப்படி ஒரு குரூப்பு இதை பண்ணிகிட்ருக்கு. ஒரு குரூப்பு வந்து ரேஷன் அரிசியை அப்படி பண்ணிகிட்ருக்கு ஆ பண்ணிகிட்ருக்கு. இவங்களெல்லாம் பற்றி சொன்னாவே, தகவல் சொன்னாவே வெடிகுண்டு வேற போடுறானுங்க. ஸோ இப்போ இந்த சீனுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெடிகுண்டு கொண்டாந்துட்டானுங்க.
ஆமாம் ஆமாம்.
இவன் வந்து ஒரு வேளை பட்டாக்கத்தி மிஸ் இருந்தால் குண்டை போடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கானுங்க.
பட்டாக்கத்தி மிஸ் ஆகியிருந்தா வெடிகுண்டு. ம்
அவங்க தம்பியும் அண்ணனும் அதுக்குள்ளே அவருடைய மூன்று கொலையை பதிலாக ஒரு கொலையாக நடந்திருக்கு. எப்படின்னா அவங்க அந்த அந்த மேஸ்திரிமார்கள் அங்கே இருந்திருக்காங்க.
அவங்கள பிடிச்சி அந்த கட்டுமான பள்ளத்தில் அவர் தள்ளி விட்டுருக்காங்க.
எஸ், அதனால தான் அந்த அந்த இடத்த விட்டு சீனை விட்டு போயிட்டான்.
ம்
இன்னும் கூட வெட்டு அதிகமாக விழுந்திருக்கும். அதுக்கு வெளியில் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. நடந்து போய் இதே போல் box boxer box coming to boxer பாஸாக அவர் மூலக்கடையில் நிற்கிறார்.
அங்கே என்ன சார் ஆச்சு? ஆ அந்த
இவர் எதுக்குமே மயங்க மாட்டார். இவர் நாகேந்திரனுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறாரு. இவர் இவரை சுற்றி எப்போவுமே வந்து பத்து பேர் இருப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்
ஓகே, ஒரு பலவீனம்.
போல வேணும், அதை தேர்ந்தெடுத்தாங்க. இது வந்து பிரபல நடிகர் ஒருத்தர் இருக்கார்,
ஓகே, இப்பயும் இருக்காரு.
இப்போ இருக்கார். அவர் பிரபல நடிகர். அவர் பேரெல்லாம் நான் பகிரங்கமாக கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்.
Okay okay, no issues no issues no issues.
நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் சொல்ல மாட்டேன். என்னங்க, அந்த நடிகருக்கு அந்த வட சென்னையில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க.
ஓகே,
அந்த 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 பே அந்த பேரை சொல்லி அந்த பொண்ணு நான் தான் பேசுகிறேன், Boxer பாஷா நம்பர் கொடுத்துட்டாங்க. பாக்ஸா என்னங்க நீங்கள் பெரிய பலசாலி, இப்போ இந்த ஏரியாவுக்கு நீங்கள் தான் ஹீரோன்னு இருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டீங்களா அப்படின்னு பணிவாக கேட்க வைக்கிறாங்க. அவர் எப்படி என்னுடைய நம்பர் தெரியும்? உங்களை நான் ரொம்ப நாள் ரசிக்கிறேன், நீங்கள் தனி A honey drop மாதிரி உங்களை நான் ரொம்ப நாள் ரசிக்கிறேன், உங்களை எனக்கு நல்லா தெரியும், இப்போ கூட நீங்கள் மூலக்கடையில் நிற்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து நேராக வந்து தண்டையார்பேட்டையில் இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓகே, like a honey trap.
ஸோ அங்கே வந்து எப்படி புரூட்டஸை வந்து கொலை செய்தார்களோ அதே போல் பத்து பேர் வந்து அந்த வீட்டை சுற்றி இருக்காங்க. இது தெரியல அவனுக்கு.
தனியாக போகணும்,
தனியாக போனால் தானே பெண்களை சந்திக்க முடியுங்கிற ஆர்வத்தில் மிகப்பெரிய Boxer அவர். ஒரே ஷாட்டில் எதிரால எதிரில் வந்துட்டாருன்னா யாராக இருந்தாலும் போட்டுருவார். கையில் ஆயுதம் இருந்தாலும் போடுவார், இல்லாட்டியும் போட்டுருவார்.
ஸ்போர்ட்டான ஒரு விஷயத்த இதுக்காக நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க இங்கே.
எஸ்.
ஓகே.
அப்போது வந்து இவர் பாக்ஸாக வந்து ராத்திரி எட்டு மணி ஒரு ஒம்பது மணிக்கு அங்கே போயிட்டார். போய் விலாசம் கேட்டு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டார். வீட்டுக்குள்ளே போய் அமைதியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு.
ஓ, அந்த ஹீரோயின் அங்கே இருக்காங்க.
ஆமாம், ஹீரோயின் இருக்காங்க, ஹீரோ போயிட்டார் போயிட்டார்.
ஓகே ஓகே
வில்லன்லாம் வந்து வெயிட்டிங், வில்லன் வெயிட்டிங்.
ஓகே.
மிகப்பெரிய அப்போ தான் அப்படியே coming to my police station. நான் எம்கேபி நகர் ஆஃபீஸர். பகல் பூரா வந்து ஒரு முப்பது நாற்பது வழக்குகளை விசாரிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வந்து போயிட்டு இன்றைக்கி நைட் ரோட்ஸுக்கு திருப்பி வரணும் அப்படின்ட்டு அப்படி வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போனோம். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் தூரம் போகும்போது, ஏம்மா கவனமாக இரு, மோசமான ஏரியா நம்ம இருக்கிறது அப்படின்னு ஒரு உமன் சப் இன்ஸ்பெக்டர் அவங்கள வந்து நீங்கள் அந்த அசோக் பில்லர் தெரு, அந்த பேர் அந்த வியாசர்பாடியில் இருக்கிற Ashok pillar pillar street, Ashok pillar ஸ்ட்ரீட்னா எல்லாருக்கும் தெரியும், அதுதான் மெயின் ஸ்ட்ரீட்டு. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு குரூப் வர்றாங்க, கிருஷ்ணா குரூப். இதுதான் Boxer பாஷாவுடைய தலை. என்னங்க அப்படியே தலையை கையில் வச்சு, இதுதான் Boxer பாஷாவுடைய தலை.
தலையை கையில் வச்சுட்டாங்க. ஐயோ,
என்னங்க இந்த பாருங்க உருட்டிட்டோம். என்னங்க ஆமாங்க, நீங்கள் தான் சுவாரஸ்யமாக ஒரு இதே மாதிரி ஒரு கதை சொல்லுங்க நீங்கள்.
நடந்ததா சார் இது? ஐயோ, இது அதை விட பயங்கரமா இருக்கே சார், நடிச்சதை விட.
இதுதான் Boxer பாஷாவுடைய தலை.
ஓகே
இதை பாருங்க Boxer பாஷாவே நாங்கள் உருட்டிட்டோம் அப்படின்னு தலையை இப்படி உருட்ட விட்டானுங்க. உருட்டி விட்டுட்டு யாராவது இந்த ஏரியாவிலேருந்து இன்னிலேருந்து நாங்கள் தான் டான், நாங்கள் தான் டான், யாராவது மீறினீங்க என்னங்க இதுதான் கதி அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே.
ஸோ இந்த உமன் சப் இன்ஸ்பெக்டரு நான் வந்து இப்போ இப்போ நம்ம தமிழ்நாடு போலீஸில் நல்லா வேலை செய்கிற ஆஃபீஸர்ஸ்க்கு டிரைவர்ஸ் தர மாட்டாங்க. அது இன்னும் இருக்கு என்னங்க, எந்த கிரைம் இன்ஸ்பெக்டருக்கு டிரைவர் கிடையாது. பகல் பூரா வந்து எல்லா கேஸையும் விசாரித்து முடிச்சுட்டு அவரே வண்டி ஓட்டிகிட்டு போவார் இன்ஸ்பெக்டர். நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதெல்லாம் எடுத்து கூட வந்து ஒருவேளை நான் சொல்கிறது நம்மள நீங்கள் ஏதாவது கொஞ்சம் ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த ட்ரை இந்த இன்ஸ்பெக்டர் இவரே வண்டி ஓட்டுறாரு, இவருக்கு டிரைவர் இல்லைங்கிறத எடுத்து கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு போட்டு காட்டுங்க.
ஐயோ, ஆ நாங்களே கேட்குறோம், நாங்களே
இல்லைங்க, நானே ஓட்டு பகலில் முப்பத்தஞ்சு வழக்கு விசாரித்து டயர்டாகி இங்கே வந்து பெரம்பூர் தாண்ட முடியல. இல்லைங்க, ஓன் டிரைவிங்கில் போயிட்டு இருந்தால் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிச்சு. ஃபோன் பண்ணி, சார் இங்கே ஒரு தலை கிடக்குது சார். என்ன தலை கிடக்குதா? என்னம்மா சொல்கிற? அது போய் நீ கிட்ட போய், இல்லை சார் ஒரு தலை கிடக்குதுன்னு எல்லா ஜனங்களும் வந்து சொல்கிறாங்க சார், எனக்கு பயமாக இருக்குது சார், நீங்கள் வந்துருங்க சார். ஏம்மா நான் இப்போ தான் பெரம்பூர் போயிட்டுருக்கேன், தலை கிடக்குதுன்னு சொல்கிறாங்களே, என்ன தலை, ஆட்டு தலையா மாட்டு தலையான்னு நீ போய் பார்த்தியா அப்படின்னு நான் கேட்டேன். சார் மனுஷன் தலை தான் சொல்கிறாங்க. நீ ஒன்று செய்ய, அட்லீஸ்ட் இதையாவது எனக்கு ஃபோன் பண்ணி தைரியமாக சொல்லிட்ட, நீ என்ன செய்ய, ஒரு சாக்கு பை எடுத்து கொண்டு போ. என்ன அது வந்து எந்த ஸ்ட்ரீட்னா அது வந்து அசோக் பில்லர் ஸ்ட்ரீட்டு. அவ்வளோ பெரிய இடத்துல நம்மளாம் நம்முடைய ஆளுகைக்குள்ளே ஒரு பகிரங்கமாக ஒரு தலை வெட்டி கிடப்பது நியாயமல்ல.
லா அண்ட் ஆர்டருக்கு பெரிய இஷ்யூ ஆகுது,
ஆனால் இது இது நியாயமல்ல. இல்லை, இது வந்து எந்த ப்ரெஸ்லேயும் வந்து தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இது இழுக்காக மாறும்.
இழுக்கா மாறும்.
இது தயவு செஞ்சு இது போய் நீ இதை மட்டும் சாக்கு போய் அதை மேலே போட்டுட்டு அது பக்கத்தில் நின்னுக்கோ. நான் வந்து அஞ்சு நிமிஷத்தில் வரேன்னு நான் என்ன வேகத்தில் வந்தேன், அதிவேகத்தில் நான் வந்துட்டேன். திருப்பி வந்து நான் வந்து பார்த்தா அது Boxer பாஷாவுடைய தலை. எனக்கு இம்மிடியட்லி அந்த தலை வாஸ் செக்யூர்ட் பை மீ.
ஓகே
வந்தோடனே அவர் மிஸ்டர் எஸ்ஆர் ஜாங்கிட், பாடி எங்க மேன், பாடி எங்க மேன்ங்கிறாரு.
ஓகே
சார் நான் இப்போ தான் வந்து இப்போ கா பகல் பூரா காவல் நிலையத்தில் இருந்துட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு திருப்பி நைட் ரவுண்ட்ஸ் வரணும்னு போனால் அதுக்குள்ளே ஒரு தலை கிடக்குது. இப்போ வந்து தலையை எடுக்கிறேன், உங்களுக்கு தகவல் கொடுத்தோன்னே நீங்களும் வந்துட்டீங்க ஸ்பாட்டுக்கு, விடுங்க நான் போய் தேடுறேன். பாடி எங்க மேன் அப்படிங்கிறாரு. கமிஷனர் மேடமும் வந்துட்டாங்க. கமிஷனர் மேடம் வந்துட்டு Rajendran where is the body அப்படின்னு கேட்டாங்க. Yes madam, I will find out within one hour. Within one hour give me time. That just now I came to know that yes incident happened, where it happened, how this uh, head only, severed head only came to came to this place, who throwed it, I do not know anything madam, let me let me investigate first அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் துடியாக துடிக்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு நிகழ்ச்சி, Boxer பாஸானா பெரிய ஆள், நாகேந்திரனுக்கு வேண்டிய ஆள், என்னங்க அப்போ அவருக்கு வேண்டாத ஆள் யார், இவ்வளோ பெரிய புது, ஆமாம்.
ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸாக மாறிடுச்சு இது.
அது உடனே அந்த அந்த இடத்துலையே வந்து மீட்டர் ஏறிட்டே இருக்குது. மீட்டர் ஏறிட்டே இருக்கிற பொழுது என்ன நடந்ததுன்னா, நான் வந்து எங்களுடைய காவல் நிலையத்தில் மட்டும் இல்லை, பத்து பேர் இருபது பேர் ஸ்ட்ரென்த்து கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு கோம்பிங் ஆப்ரேஷன் இங்கேருந்து தண்டையார்பேட்டை. இவர் வந்து எங்கே போனார், இவருடைய ஃபோன் எடுத்து பார்த்தா இவருடைய அவருடைய ஃபோனு அவர் கடைசியாக வந்து தண்டையார்பேட்டை வரைக்கும் போயிட்டு வ அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டால் தண்டையார்பேட்டை வரைக்கும் ஒரு நண்பரை பார்க்குறேன்னு போயிட்டு வந்தார், போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னார், அவ்வளோதான் சொல்லியிருக்காரு.
அப்போ அங்கேருந்து தண்டையார் எம்கேபி நகர் டு தண்டையார்பேட்டை கோம் பண்ணுங்க அப்படின்ட்டு பண்ணால், நல்ல வேளை இந்த ட்ரெய்லர் லாரியோடைய ட்ரெய்லரை மட்டும் அங்கங்கே நிறுத்தி வச்சுருப்பானுங்க.
ஓகே.
நிறுத்திட்டு என்ஜின் எடுத்துகிட்டு போயிடுவானுங்க, அல்லது என்ஜினோடு நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
லோடு ஏற்றுறதுக்கு போகிறத மூணு நாள் ரெண்டு நாள்லாம் அந்த ரோட்டில் போட்டு வச்சுருப்பானுங்க. அந்த மாதிரி இடம் லோடு லாரிக்கு அடியில் பாடியை மட்டும் தனியாக பேக் பண்ணி ஒரு சாக்கு பையில் இருக்குது.
ஓ
ஸோ பாடி வந்து வேறு லிமிட்டு, என் லிமிட்லேயே இல்லை. பாடி இருக்கிறது வந்து தண்டையார்பேட்டை லிமிட்டு, இப்போ தலை இருக்கிறது என்னுடைய லிமிட்டு. இது ரெண்டையும் வந்து ஜாயின்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்.
ஓகே
இங்கே ஒரு இன்கொஸ்ட் பண்ணணும், அங்கே ஒரு இன்கொ போலீஸ் தான் தெரியும். இங்கே ஒரு இன்கொஸ்ட்டு, அங்கே ஒரு இன்கொஸ்ட்டு, ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு இன்கொஸ்ட்டு. அப்புறம் இந்த தலையும் இந்த பாடியும் ஒன்று தானா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்.
ஓகே ஓகே
இது ஒன்று தானாங்கிறதெல்லாம் பார்க்கணும். இதுக்கு நடுவில் அது இவர் எங்கே தண்டையார்பேட்டையில் இவருடைய லொக்கேஷன்லாம் எங்கே போயிட்டு வந்துச்சுன்ட்டு அந்த லேடி வாஸ் செக்யூர்டு,
ஓகே. அந்த கூப்பிட்டவங்க
அந்த கூப்பிட்ட ஹீரோயின் செக்யூர்டு.
ஆ
எப்படி நடந்துச்சுன்னு அந்த லேடியை கேட்டால், இங்கே திரைப்படங்களில் கூட யாரோ டைரக்டர்ஸ்லாம் பார்த்தா இந்த மாதிரி தான் சிங்கம் த்ரீ படம் வந்து என்னுடைய ஸ்டோரியை அப்படியே படமாக எடுத்திருக்காங்க.
ஓ, இது வரையா?
என்னுடைய ஸ்டோரி நான் தான் காலாவதி மருந்துகளை இந்தியாவிலேயே முதன் முதல்ல காலாவதியான மருந்துகளை மெடிக்கல் ஸ்டோரில் ரைட் பண்ணி கண்டுபிடிச்ச ஆஃபீஸர் நான் தான்.
ஓகே.
ஸோ என்னுடைய ஸ்டோரி தான் அப்படியே பதிவிறக்கம் செய்யப்பட்டு சிங்கம் த்ரீ படமாக மாறி இருக்கிறது.
ரைட்ஸ்லாம் என்ன கேட்டிங்களா?
ரைட்ஸ் எல்லாம் கேட்க முடியாது, கிட்டத்தட்ட நம்ம கதையை அப்படியே வந்து காப்பி பண்ணி அவங்க படமாக்கியிருக்காங்க.
Inspire maybe.
அது என்னுடைய இன்வெஸ்டிகேஷன் தான். அது அட்லீஸ்ட் இந்த மாதிரியான விஷயத்தை சொல்ல முடியுது.
ஓகே ஓகே.
இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷனையும் யாராவது காப்பி பண்ணுவார், ஏதோ ஒரு டைரக்டர் பண்ணுவார், அப்போ அது வந்து படமாக வரும்.
ஒரு பத்து வருஷம் கழிச்சு படமாக வரும்.
என்னங்க அப்போ என்ன நினச்சா, யூடியூப் ப்ரூட்டஸ் மாதிரி அந்த ஜூலியஸ் சீசர் நடுவில் நின்ன மாதிரி இவர் வந்து போய் கட்டி அணைத்து அவன் லிஃப்ட் கிஸ் கொடுக்கும்போது வந்து குத்துறான்.
கத்தியில்.
அப்படியே ஆறு பேரும் வந்து சுற்றிலையும் குத்துறாங்க. அவன் சொல்கிறான், டேய் பேசிக்கலாம்டா, பேசி பேசிக்கலாம்டா, டேய் கிருஷ்ணா நீயாடா பேசிக்கலாண்டான்னு சொன்னார். ஆனால் ஆனால் ஏதோ அடிப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன் சார், இப்படி வெட்டுவாங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு அவன் சொல்கிறேன்.
ஐயோ, அவங்களுக்கே ஷிவரிங்காக இருக்குமா அது?
டேய் ஆமாம், அவளே வந்து எதிர்பார்க்கல, அவனை வர சொல்லு நாங்கள் அடிச்சுட்டு போயிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. அவட்ட அவள் தான் சொல்லியிருக்காங்க. இது அவள் வீட்டுக்குள்ளேயே ஒரு மர்டர் பண்ணுவாங்கன்னு அவள் எதிர்பார்க்கல. ஆனால் அவள் ஒன்று உண்மையை சொல்லிட்டா, கிருஷ்ணா தான் வந்தான், அவன் குரூப் தான் வந்தாங்க. இல்லைங்க வந்து கிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வழக்கு அது. என்னங்க அப்படியே வந்து சுற்றிலையும் நின்று Boxer பாஸாவே எந்திரிக்கவே கூடாதுன்ட்டு. அப்புறம் இவன் தலை இருந்துச்சுன்னா எந்திரிச்சிட்டானா நம்ம எல்லாரையும் போட்டுருவோம், தலையை கட் பண்ணி தனியாக எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க.
தலையை வெட்டி தனியாக வர வரைக்கும்
தனியாக எடுத்து தலையை கொண்டு போய் ஒரு லிமிட்டில் பாடி ஒரு இடத்துல மறுபடியும் ஒன்றா சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இருந்து ஒன்றா ஸ்டிச், அதான் ஸ்டிச், ஆமாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் எந்திரிச்சிட்டா கூட இவன் வந்து நம்மளை காலி பண்ணிடுவான்.
உங்களுக்கு தலைவலியாக இருக்குமா அது?
அந்த அளவுக்கு அவன் மேலே பயம்.
ஓகே.
அவனை வெட்டுறதுக்கான பயமே இவன் வந்துட்டா திருப்பி வந்து நம்ம எல்லாரையும் காலி பண்ணிடுவான்.
அப்படின்னு முடிவு எடுக்கிறது தான். ஆக இதில் வந்து அந்த கிருஷ்ணா வந்து எங்கடா இருக்கான்னு தேடி பார்த்தா Krishna was arrested by me.
இதில் சரண்டர் ஏதாவது? Arrest தான், சரண்டர் கிடையாது.
இல்லை, நான் அரெஸ்டட்.
Okay okay.
கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணேன், அவ கூட வந்தவன் எல்லாத்தையும் சொல்லிட்டான், எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி we remanded the fellow. அப்புறம் அவன் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பெயிலில் வந்தபோது Krishna was murdered by another group.
O, ரிவெஞ்சா sir இது?
Yes
கிட்டத்தட்ட இந்த வழக்கு மாரி தான் சிமிலாரிட்டி வந்துட்டே இருக்கு.
எஸ் நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் பெயிலில் வந்துட்டார், மறுபடியும் பெயிலில் வந்து அவர்
சாகடிச்சிட்டாங்களே.
அவர் உயிரோடு இல்லை அப்படிங்கிற செய்தியை மட்டும் உங்களுக்கு தொடரும் அப்படின்னு போட்டு வைக்கலாம்.
சத்தியமாக படத்தில் கூட இது மாதிரிலாம் பார்த்ததில்ல சார்.
தொடரும்.
ராஜா சார், நிறைய கேள்விகள் கேட்டேன், எல்லாத்துக்கும் வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. ஆக்சுவலாக சினிமா பார்த்து பல பேர் வளர்ந்துருப்போம், அதில் கூட காட்டக்கூடாத பல காட்சிகள் நிஜத்தில் நடந்திருக்கு. நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது நார்த் மெட்ராஸில் எவ்வளோ கேசஸ் இப்படி கடந்து வந்திருப்பீங்கன்னு இப்போ புரியுது. அது மட்டும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சார்ந்த வழக்கு எப்படி முடிய போதுனோ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு சிமிலாரிட்டி டச் கொடுத்துட்டீங்க. முந்தைய கேஸ் ஒன்று விவரிச்சு நீங்கள் கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ இந்த நிகழ்ச்சி முடிவில் தாராளமாக சொல்லலாம் சார்.
இதன் மூலமாக உங்கள் ஊடகம் மூலமாக இப்போ இதை வந்து இந்த கூலிப்படை தலைவர்களும் பார்க்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் வேண்டுகோள் என்னவென்றால், திரு அருண் ஐபிஎஸ் அவர்களை கமிஷனராக போட்டிருக்காங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் கண்டிப்பாக வந்து நாங்களாம் திருப்பி திருப்பி ஊடகங்களை சொல்கிறோம், இது வந்து வயலேஷன் வேண்டாம், வயலேஷன் வேண்டாம். கத்தியை தூக்கிட்டு புத்தியை தீட்டுங்கள் தீட்டுங்கள். இந்த மாதிரியான கொடூர கொலைக்கெல்லாம் வந்து நீங்கள் காரணமாக இருக்காதீர்கள். துப்பாக்கி கடத்தல் துப்பாக்கி கடத்தல் ஆயுதம், கடுமையான ஆயுதங்களை பயன்படுத்துவதெல்லாம் தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு எதிரானது. எனவே வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த கேங்ஸ்டர்களுக்கு நண்பர்களாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து இது போன்ற இது போன்ற முரட்டுத்தனமான கேவலமான அதிர்ச்சி ஊட்டுகிற என்னங்க கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் வளர்க்க வேண்டாம். நீங்களாம் உங்களது போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள். இது உங்கள் மனதில் கொஞ்சமாவது தொடும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு உங்கள் ஊடகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு, ஆட்சியாளர்கள் போதுமான காவல்துறைக்கு போதுமான மேன் பவர் கொடுத்து அவங்கள பாருங்கள். தமிழ்நாடு காவல்துறை சிறந்த காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை உலகளாவிய மரியாதை மிக்க காவல்துறைலாம் பேர் இருக்குதுல்ல, அதில் ஃபெயிலியர் வர்றதுக்கு காரணம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். எனவே சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த்து கொடுத்து இந்த சூழ்நிலைகளை மேனேஜ் பண்ணணும்னு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றியை கூறி விடைபெறுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.